இப்ப நீங்க ஒரு வார்த்தை சொல்றீங்க, நான் சர்வீஸா பண்றேன் அப்படின்னு சொன்னீங்க. இங்க உட்கார்ந்து இருக்கிற யாராவது ஒருத்தர் நான் என் பள்ளிக்கூடத்தை சர்வீஸ் பண்றதுக்காக ஆரம்பிச்சேன்னு யாரும் சொல்லலையே.
நாங்கள் வியாபாரம் செய்கிறோம், நாங்கள் வியாபாரம் செய்கிறோம். உங்க நல்லா படிக்கணும்னு எங்க வியாபாரம் ஸ்கூல் கார்பரேஷன் ஸ்கூலுக்கு கொண்டு போங்க.
எங்களுக்கு வியாபாரி தேவையில்லை.
அப்ப மெட்ரிகுலேஷன் பள்ளி நடத்திட்டு இருக்கவங்க எல்லாரும் லாபமே பார்க்கலையான்னு கேட்டேன் நான்.
யாராவது ஒருத்தருக்கு ஸ்கூல் பேர்ல பட்டா இருக்கா கேளுங்க.
சொல்லுங்க சார்.
ஸ்கூல் பேர்ல எத்தனை பேருக்கு இருக்கு சொல்லுங்க.
எவ்வளவு பேருக்கு சார் ஸ்கூல் பேர்ல
என் சொத்துல இப்ப ஸ்கூல் இருக்கு சார்.
சட்டப்படி உங்க சொத்துல ஸ்கூல் இருக்க கூடாது.
Very simple.
உங்க பேர்ல லேண்ட் இருந்திருந்தா அங்கீகாரம் கொடுத்திருக்க மாட்டாங்க.
கவர்மெண்ட் ஸ்கூல் சேர்க்கணும்னா எல்லாரையும் சேர்க்கும் பள்ளிக்கூடத்துல. அங்கே கல்வி என்பது உரிமை, இங்கே கல்விங்கிறது brand. Education is a brand for you. இவர் பேசினது தார்மீகமா தான் பேசினாரு, எனக்கு மனசே மாறிடுச்சு அப்படின்னு இங்கேருந்து யாராவது ஒத்துக்கிட்டா நான் அந்த ஷோ இதோட முடிச்சேன். I'll finish off the show here. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். இரண்டு தரப்பு வந்திருக்காங்க. ஒன்று மெட்ரிகுலேஷன் பள்ளிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள், மறுபக்கம் பெற்றோர்கள் தரப்பு அல்லது பொதுமக்கள் தரப்பு.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு.
மெட்ரிகுலேஷன் பள்ளி அப்படின்னாலே உங்க இமேஜ் என்ன?
அப்படி கேளு.
நல்லா இங்கிலீஷ் பேசலாம், நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணலாம், ஒரு நல்ல பர்சனாலிட்டிய மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் கொண்டு வந்து கொடுக்கும்.
அழகா dress
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
ஒரு குழந்தைய வந்து எல்லா திறன்லயும் நல்லா வளர்க்கக்கூடிய இடம் வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்.
அப்ப நாங்க என்ன யாரு?
எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் வந்து இன்னைக்கு நிறைய மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்ல இருக்குன்னு நம்புறாங்க. முக்கியமா வந்து என் குழந்தை ஆங்கிலம் பேசணும்னா நான் matriculation school.
Matriculation school.
Forest minister associate what a terror படா.
எந்த இடத்துலயும் அவங்களால போய் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸ்போஷர் வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்ல.
நல்ல exposure கிடைக்குது அங்க போனா. ஓகே.
கவர்மெண்ட் ஸ்கூலோட பெட்டரா சொல்லி கொடுக்குறாங்க.
என்னடா சொன்னா?
கவர்மெண்ட் ஸ்கூலோட பெட்டரா சொல்லி கொடுக்குறாங்க.
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
ஹிந்திலாம் கத்து கொடுப்பாங்க.
ஹிந்திலாம் கத்து கொடுப்பாங்க. ஓகே, இதான் ஒரிஜினலா மைண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
கீழே வாங்க, கீழே கொடுங்க. இதெல்லாம் உங்களுடைய பொது பார்வை. ஆனா உண்மையா எப்படி இருக்கு?
அத நான் சொல்றேன்.
மணி மைண்டடா தான் சார். காசு கொடுத்தே நல்ல பொருளை வாங்கிட்டு போ. ஆனா படிப்பை வந்து நம்ம ஜீன்ஸ் பேண்ட் மாதிரியோ டி ஷர்ட் மாதிரியோ கிடையாது இல்ல.
குழப்பாதடா தவக்கல, எதுவா இருந்தாலும் தெளிவா சொல்லுங்கடா.
ஆனா அதை வியாபாரம் ஆக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு அவல சூழல் தான் பாக்குறோம்.
ஓகே, எவ்வளவு சார்ஜ் பண்றாங்க இங்க?
குறைந்தபட்சம் 15,000, அதிகபட்சம் 50,000 ரூபாய்.
50,000 ரூபாய்
மட்டுமே.
இங்கிலீஷ் கான்வென்ட்ங்கிற பேர்ல பீஸ் வாங்கி சுரண்டி தின்னுக்கிட்டு இருக்கா சார்.
மெட்ரிகுலேஷன் பள்ளி என்ன 450 மார்க்குக்கு மேல வாங்குற பிள்ளைக்கு இலவச கல்வி அப்படின்னு அறிவிச்சிடறாங்க. அந்த 466 மார்க் வாங்குற ஒரு பொண்ணு அங்க போய் சேர்ந்துடுறாங்க.
அட பாவிகளா, அநியாயமாக சிக்கிட்டீங்களடா.
25,000 ரூபாய் 11ஆம் கிளாஸ் கட்ட சொல்றாங்க. கட்ட முடியல அப்படின்ற காரணத்தால ஒரு மாசத்துக்கு பிறகு அந்த பிள்ளைய பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியில அனுப்பிடுறாங்க.
ரொம்ப ஓவரா போறீங்கடா.
12ஆம் கிளாஸ்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு 1116 மார்க் வாங்கியிருக்கிறான் அந்த பொண்ணு.
நல்ல செருப்பால் அடிச்ச மாதிரி செஞ்சுட்டாங்க ஐயா.
வேதனையான விஷயம் என்னன்னா, அவங்க அப்பாவை வந்து உன்னை நான் வெட்டி போட்டா கூட கேக்குறதுக்கு ஆள் இல்ல நீ வந்து சட்டம் பேசுறியா இங்க அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு மிரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க மிரட்டி இருக்கிறாங்க.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
கடலூர் மாவட்டத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல 2 பிள்ளைகளுக்கு 12ஆம் கிளாஸ் டிசிய இன்னைக்கும் கொடுக்காம வச்சிருக்காங்க.
என்ன கொடுமை பார்த்தடா, இத பத்தி நிச்சயம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும்.
எல்கேஜில டொனேஷன் வாங்க கூடாதுன்னு அரசு சொல்லுது. நாங்க ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கிறோம். அந்த ட்ரஸ்டுக்கு 25,000 ரூபாய் நீங்க கொடுத்து அந்த ரசீதியை வாங்கிட்டு வந்தாதான் உங்களுக்கு அட்மிஷனே கொடுப்போம்.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க? இது என்ன களவாண்ட ஜாமானா?
இன்னொரு பள்ளிக்கூடத்துல சென்னையில படிக்கக்கூடிய மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல 4ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைய ஃபெயில் ஆக்கி இருக்கிறாங்க.
சார், இவனை என்ன பண்ண சார்?
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்பா அம்மா தான் எங்க கிட்ட வந்து பிள்ளைய வந்து ஃபெயில் ஆக்கி இதே கிளாஸ்ல வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
மாசம் 1750 ரூபாய் 4ஆம் கிளாஸ் பிள்ளைக்கு பணம் கட்டணும், வெறும் டியூஷன் ஃபீஸ். இது இல்லாம book fees, special fees, excursion fees இவ்வளவு இருக்குது.
அந்த பைபிள் ரெண்டு வகுப்பு போறதுக்குள்ள பிச்சை எடுத்தாலும் எடுப்ப போல் இருக்கு.
ஒரு எல்கேஜி யூகேஜி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து 20,000 ரூபாய் ஃபீஸ் வாங்குறாங்க.
அடேங்க அப்பா.
சார், வாங்குறதை விட ஒரு குழந்தைய வந்து 5 வருஷம் கழிச்சு நீங்க சேர்க்க போறீங்கன்னு சொன்னா முன் தொகையா ஒரு அமௌண்ட்டை கட்டுங்கன்னு சொல்லி 10,000 ரூபாய் வாங்குறாங்க.
அது இதுன்னு எவன் அப்பா விட்டு காசு? It's magical miracle.
அது ஒரு மாதிரி
சேர்க்கணும்னா 5 வருஷத்துக்கு முன்னாலே, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாலே ஒரு டெபாசிட் கொடுத்து புக் பண்ணிக்கலாம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நான் என்னோட குழந்தைக்கு வந்து டிசி வாங்குறப்ப 350 ரூபா கேட்டாங்க. ஆனா டிசில அவங்க கொடுத்திருக்கிற பில் வந்து 100 ரூபாய்க்கு.
டேய், இதெல்லாம் ஒரு பிசினஸ் ட்ரிக்குடா, தெரிஞ்சுக்க.
அந்த 250 ரூபா நம்ம கணக்கு கேட்க கூடாது.
அது தப்பு.
கேட்டாக்கா அங்க இருக்க டீச்சர்ஸ் நம்மள ஒரு மாதிரி பாக்குறாங்க.
ஏய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
நோ டியூ அப்படிங்கிறதுக்கு ஃபீஸ் அப்படின்னு ரொம்ப ஷார்ட்டா சொல்றாங்க. எனக்கு அது இன்னும் விளங்கல.
நோ டியூ அப்படிங்கிறதுக்கு எதுக்கு 250 ரூபா?
அது என்னங்க, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
அந்த பள்ளியில அந்த அம்மா 250 ரூபா டியூ வச்சிருந்திருப்பாங்க. அந்த 250 பிளஸ் 100 350 ரூபா வாங்கிட்டு நோ டியூ சர்டிபிகேட் கொடுத்திருப்பாங்க.
டேய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
பேரண்ட்ஸ் வந்து ஒரு பைசா அதுக்கு கூட கணக்கு கேட்பாங்க, நாங்க பதில் சொல்லி ஆனுங்கிறாங்க.
பொய் பொய் பொய்.
இந்த அளவு சுதந்திரம் இருக்கா? கேள்வி கேட்க முடியுமா மெட்ரிகுலேஷன் பள்ளியில?
டேய், கேக்குறால சொல்றா.
கண்டிப்பா இல்ல சார்.
என்ன பண்ணுவாங்க?
கிளாஸ் டீச்சர் பார்க்கணும்னாலே ஓய விட மாட்டோம். அது மிஞ்சி நாம பிரின்சிபாலை பார்க்க முடியாது, அதுக்கு மேல கரஸ்பாண்டன்ட் பார்க்க முடியாது.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்தோம்னா நம்ம பையன் நம்ம விட வீட்டுல முன்னால இருப்பான்.
நமக்கு முன்னால வீட்டுல இருப்பாரா?
கண்டிப்பா இருப்பான்.
ஏன்?
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டேட் பாண்டியோட ட்விஸ்ட்.
அனுப்பிச்சிடுவாங்க. பள்ளியினுடைய கட்டுத்திட்டங்களுக்கெல்லாம் மீறிட்டாருன்றதுனால உன்னை வந்து ஸ்கூல் விட்டு அனுப்புறோன்ற மாதிரி கண்டிப்பா சொல்லுவாங்க.
என்னடா இழிச்சவாய பாருங்க, எடுத்து கேள்வி கேட்க மாட்டாங்கிற இலக்கா இருந்தா.
மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் எதற்காக தொடங்கப்பட்டன, அதனுடைய நோக்கம் என்ன தொடங்கும் போது?
இப்படி கேளு, நான் சொல்றேன்.
எல்லோருக்கும் கல்வி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு காரணம் தான் தமிழ்நாட்டுல மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் வந்ததுக்கு சொல்லலாம்.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
மெட்ரிக் பள்ளியாக தொடங்கினதோட நோக்கம் பல்கலைக்கழகத்திற்கு மாணவர்களை தயார் செய்வதற்காக.
இது யாருமே சொல்லாத மேட்டரா இருக்கு.
இன்னைக்கு எதுக்காக மெட்ரிகுலேஷன் பள்ளி நடக்கப்படுதுன்னா, மெட்ரிகுலேஷன் பள்ளி நிர்வாகிகளை பேங்க்ல லோன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க.
நல்லா தானடா சொல்லிருக்கான்.
நல்லா தான் சொல்லிருக்கான்.
இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது எங்க வரும்? பிசினஸ்ல வரும். அப்ப இன்வெஸ்ட் பண்றதோட நோக்கம் என்ன? ப்ராஃபிட் எடுக்கிறதுக்காக.
அதானே உலக வழக்கம்.
அப்ப எதிர்பார்க்காமல் நடப்பதுதான் பள்ளிக்கூடம். எதிர்பார்த்து நடந்தால் அது வணிக கூடம். இன்றைய மெட்ரிக் பள்ளி ஒரு வணிக கூடம்.
உச்சாம்பாரா ஒரு புது பாயிண்ட்.
பில்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எடுத்தீங்கன்னா அடிப்படையா ஒரு குழந்தைக்கு தேவையான ஃபர்னிச்சர் பக்காவா இருக்கும். ஒரு கிளாஸ்ல மேக்ஸிமம் 35 to 40 children will be.
அவ்வளவுதான், 40 பேர்லாம் இருக்க மாட்டாங்க.
ஒரு கிளாஸ் ரூம்ல 4 ஃபேன்ஸ் இருக்கும், கிரீன் போர்டு இருக்கும்.
எவ்வளவு பெரிய கிரவுண்ட்ஸ் இருக்கு? School ground.
Higher secondary schools போறோம்னா 2 ஏக்கர் வரைக்கும் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே. லைப்ரரி மினிமம் 500 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 1200 ஸ்கொயர் ஃபீட் உள்ள லைப்ரரி இருக்கு.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
சரி, ஒரு நிமிஷம் இருங்க. பின்னால அந்த பையன் கொடுங்க, அந்த பையன் கொடுங்க. நீ மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிச்சியாப்பா?
படிச்சேன்.
லைப்ரரி இருக்குமா? லைப்ரரி இருக்காதா?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
கிரீன் கலர் போர்டு தான் யூஸ் பண்றேன்னு சொல்றாங்க. இந்த தரப்புல இருந்து யாராவது ஒருத்தவங்க எந்திரிக்க சொல்லுங்க, கிரீன் கலர் போர்டு யூஸ் பண்றாங்கன்னு. அதாவது ஒரு கிளாஸ்ல வந்து 40 பேர் 35 பேர்னு சொல்றாங்க. கேட்டு பாருங்க, எத்தனை பேர் இருந்தாங்க, எத்தனை ஃபேன் இருந்தது, என்ன கலர் போர்டு இருந்ததுன்னு கேட்டு பாருங்க.
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
உங்க கிளாஸ்ல எவ்வளவு பேரு?
55 பேர்.
55 பேர். கிரீன் கலர் போர்டா பிளாக் கலர் போர்டா?
Black colour board.
Black colour board தான்.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்துட்டு நில்றா.
எப்படிப்பட்ட டீச்சர்ஸை சூஸ் பண்றீங்க, என்ன பே பண்றீங்க?
இது பளிச்சுன்னு கேட்க வேண்டிய கேள்வி தம்பி.
நீ மாநிலத்திலேயே ஒரு மார்க் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை வந்து நாங்க அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் உருவாக்கிறோம்னாக்க இது வந்து வந்து சாதாரண சமாச்சாரம் இல்ல.
என்னடா நம்ம ஒண்ணு கேட்டா அவனு சொல்றான்.
இதெல்லாம் வந்து தரமான ஆசிரியர்கள் இல்லாமல் அதை செய்ய முடியாது.
இல்ல சார், இது ஏன் நான் என்னமோ கேட்கிறேன், நீங்க என்னமோ சொல்றீங்க.
கேட்கிற கேள்வி மட்டும் சொல்றா வெண்ணைகளா.
பிஜி அண்ட் யூஜி சேலரி வந்து நியர்லி 6,000 இருந்து 28,000 வரலாம் கொடுக்குறோம்.
6,000 இருந்து 28,000 ரூபாய் கொடுக்குறீங்க. என்ன கிளாஸ் இருக்கிறவங்களுக்கு?
10th +1 +2.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
இவங்க சொன்ன நம்பர்ஸ்ல டீச்சர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியம் சம்பளமான ஓரளவு நம்புற மாதிரி உங்களுடைய அனுபவத்துல நீங்க எல்லா இடங்களையும் பார்க்கிறவங்கிறதுனால கேட்கிறேன்.
அப்படி கேளுங்க. இப்ப கேட்டீங்களே நியாயமான கேள்வி.
எம்ஃபில் படிச்ச பிள்ளைங்களே இன்னைக்கு 1000 ரூபாயில இருந்து 1800 ரூபாய் வரைக்கும் தான் சம்பளம்.
என்ன சொல்ற?
அவர்கள் சம்பளம் கொடுப்பதற்காக கையெழுத்து வாங்குகின்ற தொகை வேறு, கொடுக்கின்ற தொகை வேறு.
நார்மலா எவ்வளவு கொடுக்குறாங்க?
5000 ரூபாய் கொடுக்குறாங்க.
5000 rupees final, no discussion.
Even சென்னையில வந்து 1000 ரூபாய் 1500 ரூபாய் வந்து தான் பேசிக் ஸ்டார்ட்டே வந்து டீச்சர்ஸ்க்கு இருக்கு. ரூரல் ஏரியால இன்னும் மோசம், 500 ரூபாய்க்கெல்லாம் வந்து டீச்சர்ஸ் வேலைக்கு போறது.
இவனை என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன், 10 பைசா தான் போட்டான். பிச்சைக்கார பையன்.
உளுந்தூர்பேட்டை ஸ்கூல் 600க்கு LKG UKG மேடம்ங்க வேலைக்கு போயிருக்காங்க.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
இது வந்துட்டு நம்ம ஒப்புக்கொள்ள முடியாது.
ஓஹோ, மன்னனிடம் நீ கேள்வி கேட்கிறாயா?
எதுக்கு இப்ப டிஃபெண்ட் பண்றீங்க? என்னுடைய கேள்வி உங்கள் பள்ளிக்கூடத்துல இருக்கா இல்லையான்னு இல்ல, அவர்களுக்கு கேள்விப்பட்ட தகவல் அடிப்படையில் சொல்றாங்க.
இருக்கிறதா இல்லையா?
இருக்கிறது சார். அன்குவாலிஃபைடு டீச்சர்ஸ் அந்த 600 ரூபா வந்தா போதும், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி கொடுத்துட்டு வரேன்னு சொல்ற ஸ்கூல்ஸ் இருக்கு சார்.
பொண்ணு என்னடா மனிதாயமான அடிப்படையில் அதை போய் எங்க எடுக்கிற நீ? அதை ஏன்டா குறுக்க வந்து கிடக்குற?
உங்க இதுல இருந்தா ஒருத்தவங்க சொல்றாங்க 10ஆம் கிளாஸ் முடிச்ச பிள்ளைக்கு 1000 ரூபாய். எவ்வளவு பேர் பிஎட் படிச்சவங்களுக்கு எத்தனை பள்ளிக்கூடங்கள் 2500 ரூபாய் சம்பளம் கொடுக்குதுன்னு.
பொறுமையா டீல் பண்றதா ஏன் கோவப்படுற?
இப்ப நீங்க ஒரு வார்த்தை சொல்றீங்க, நான் சர்வீஸா பண்றேன் அப்படின்னு சொன்னீங்க. இங்க உட்கார்ந்து இருக்கிற யாராவது ஒருத்தர் நான் என் பள்ளிக்கூடத்தை சர்வீஸ் பண்றதுக்காக ஆரம்பிச்சேன்னு யாரும் சொல்லலையே.
ஐயோ, தனியை தடவோட ஆரம்பிச்சிருச்சே, நீ பொட்டு வச்சு பூ வைக்காம போகாதையா.
மளிகடையில போய் ஐயா நான் சர்வீஸ் பண்றேன், இந்த அரிசியை வந்து நீங்க கம்மி விலை கொடுங்க, அவங்க கொடுத்தாங்கன்னா
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
நீங்க வியாபாரி, நீங்க வியாபாரி, மளிகை கடைக்கு ஸ்கூலையும் ஒண்ணா சேர்க்கறீங்க.
விவரம் கேட்டா விளக்கம் சொல்ல வேணாமா? கேக்குறாங்க கேள்வியை.
நாங்கள் வியாபாரம் செய்கிறோம், நாங்கள் வியாபாரம் செய்கிறோம். உன் பிள்ளை நல்லா படிக்கணும்னு எங்க வியாபார ஸ்கூல் வேணாம்னா கார்பரேஷன் ஸ்கூலுக்கு கொண்டு போங்க.
எங்களுக்கு வியாபாரி தேவையில்லை.
18,400 ரூபாய் அரசு ஒரு மாணவருக்கு செலவழிக்குது. அரசு செலவழிக்கும் போது அந்த தொகை நாங்க செலவழிக்க வேண்டும்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
அரசாங்கம் ஒரு மாணவனுக்காக 18,000 ரூபாய் செலவு பண்ணுதுன்னா அந்த 8,000-த்தினுடைய 70% டீச்சருக்கு போகுது, which is the salary, அவருடைய பென்ஷனு. விளையாட்டா என்ன?
இது தெரியாம ஓவர உரண்டு எடுத்துட்டமே.
அப்ப மெட்ரிகுலேஷன் பள்ளி நடத்திட்டு இருக்கவங்க எல்லாரும் லாபமே பார்க்கலையான்னு கேட்டேன் நான்.
சார், லாபம் இல்லாம நாங்க வாழ்ந்துட முடியுமா?
அதானே கேக்குறேன்.
வேற வேலை வெட்டி கிடையாது. லாபம் எல்லாம் நடத்த முடியாது சார். உங்களுக்கு விருப்பம் என் ஸ்கூல்ல சேருங்க சார். இல்ல உங்க ஸ்கூல் கார்பரேஷன் எவ்வளவு ஸ்கூல் சார் இருக்கு, சேர்க்கலாம் சார், தப்பு இல்லையே.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
யாராவது ஒருத்தருக்கு ஸ்கூல் பேர்ல பட்டா இருக்கா கேளுங்க.
சொல்லுங்க சார்.
ஸ்கூல் பேர்ல
எவ்வளவு பேருக்கு சார் ஸ்கூல் பேர்ல பட்டா
இருக்கு சொல்லுங்க.
கேக்குறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா.
என் சொத்துல இப்ப ஸ்கூல் இருக்கு சார்.
சட்டப்படி உங்க சொத்துல ஸ்கூல் இருக்க கூடாது. உங்க பேர்ல ஸ்கூல் இருந்தா, உங்க பேர்ல லேண்ட் இருந்திருந்தா அங்கீகாரம் கொடுத்திருக்க மாட்டாங்க.
ஆகா, வச்சாடா ஆப்பு, வச்சாடா ஆப்புன்னு நினைச்சுக்கிட்டேன் நான்.
இன்னைக்கு ஐஐடி டாப்பர் பாத்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் இருந்தாங்க, ஐஐடி டாப்பர் வந்திருக்காரு.
எப்படி சார் நீங்க வாங்க வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க.
ஏதோ ஒரு ஐஐடி டாப்பர் வச்சு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் உயர் பதவியில் இருக்கக்கூடிய நிறைய ஐஏஎஸ் ஆபீசர்கள் அரசு பள்ளிகளிலிருந்து வந்தவங்க தான்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஒரு அரசு பள்ளிக்கூடம் ஒரு மாணவனுடைய எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறது. அந்த வருஷம் அவன் எவ்வளவு மார்க் எடுக்கிறாங்க பத்தி யோசிக்கல.
உனக்கு பாரு பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது.
ஒரு சாதாரண கடைநிலை விளிம்பு நிலை மனிதனுக்கு கல்வியை கொடுக்கணுங்கிறதா அவனுடைய நோக்கம். ஏற்றத்தாழ்வுகளற்ற ஒரு சமநிலை சமுதாயம் உருவாகணுங்கிறதா கான்ஸ்டிடியூஷன் ஆசைப்படுது.
ஏண்டா யாருமே சொல்லவே இல்ல?
சொல்லணுமாடா உனக்கு?
மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் அதிகமான மார்க் எடுக்கிறவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறது காரணம், நீங்கள் தொடர்ந்து அந்த மாணவனை அதிகமான மார்க் எடுக்க வைப்பதன் மூலமாகவே அதிகமாக மாணவர்களை சேர்க்க முடியாது.
ஐயையே, வர வர சாட்சி எல்லாம் ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது.
கவர்மெண்ட் ஸ்கூல் சேர்க்கும்னா எல்லாரையும் சேர்க்கும் பள்ளிக்கூடத்துல. அங்கே கல்வி என்பது உரிமை, இங்கே கல்விங்கிறது brand. Education is a brand for you. For a government school education is a value system.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
சும்மாவா? நம்ம சங்கத்தோட ரத்தம் உடம்புல ஓடுது இல்ல.
நீங்க தயவு செய்து இங்கே சரி எங்கேயும் சரி அரசு பள்ளிக்கூடத்தை மலினமாக பார்க்கிற பார்வையை முதல்ல நிறுத்துங்க.
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
நான் எந்த கவர்மெண்ட் ஸ்கூலையும் குற்றம் சாட்டல. நான் குற்றம் சாட்டினா என் தாயினுடைய மடியை நான் மருத்துவனாக ஆறுன நாங்க தானே படிச்சுட்டு வந்தேன்.
நடிக்காத.
இவர் பேசினது தார்மீகமா தான் பேசினாரு, எனக்கு மனசே மாறிடுச்சு அப்படின்னு இங்கேருந்து யாராவது ஒத்துக்கிட்டா நான் அந்த ஷோ இதோட முடிச்சிடறேன். I'll finish off the show here. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.